ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இது இந்த வருஷத்தினுடைய முதலாவது நேற்று வரை. இந்த வருஷத்துல இதுவரைக்கும் நடந்திருக்கிற சம்பவங்களை தான் நம்ம இந்த நேற்று வரையில பார்க்க போறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போலாம். முதலாவது இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில ஆரம்பிக்கும் போதே, இப்ப நம்ம சொன்னோம்னா என்ன இவங்க இப்படிலாம் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. ஒன்னாம் தேதி ஆரம்பிக்கும் போதே மிகப்பெரியதான பூமி அதிர்ச்சியோடு தான் இந்த உலகம் இந்த ஒன்றாம் தேதி நியூ இயர் ஆரம்பிச்சிருக்கு ஜப்பான்ல. அடுத்த நாளே மிகப்பெரிய ஃபிளைட் கிளாஷ் ஆரம்பிச்சிருக்குது. இது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் வார் போயிட்டு இருக்குது. எல்லாமே இந்த நியூ இயர் ஆரம்பிக்கும் போதே நடந்துட்டு இருக்குது. ஆனால் இவைகளுக்கு மத்தியிலே தேவ ஜனங்களுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், பாதுகாப்பை கொடுக்கிறார். அதுவும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கிறது. சரி, இப்ப நம்ம முதலாவது எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப தேர்ட் வேர்ல்டு வாருக்கு யுத்தங்கள் வந்து விஸ்தாரமாக தொடங்கி இருக்கிறது. இந்த அக்டோபர் ஏழாம் தேதி கடந்த வருஷம் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பிரச்சனை ஆரம்பிச்ச போது, ஹமாஸ்க்கும் ஆரம்பிச்ச போது, அது தேவாலயத்துக்கான ஒரு யுத்தமாக ஆரம்பிச்சது. தேவாலய இடம் இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு யுத்தம், இந்த மாஸ்க், அல்-அக்ஸா மாஸ்க். ஸோ அந்த யுத்தமானது அதோட நிற்காது, அது விஸ்தாரம் ஆகும், மூன்றாம் உலக யுத்தம் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி நம்ம இதை பற்றியெல்லாம் பேசியிருந்தோம், நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தோம். இப்போ இந்த யுத்தம் அப்படியே விஸ்தாரம் ஆயிருச்சு. எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, உலக நாடுகள் எல்லாம் உள்ள பங்கெடுக்கக்கூடிய அளவுக்கு உள்ளே வந்துருச்சு. ஒருபுறம் இந்த பக்கம் இஸ்ரேல், ஹமாஸ், பாலஸ்தீனம், லெபனான் இவங்க பிரச்சனை நல்லா போயிட்டு இருக்கு. இதையும் தாண்டி இப்போ ஹவுதீஸ், ஏமன் நாட்டை சார்ந்த அந்த குழு, அவங்களுடைய பிரச்சனையினால, அதாவது ரெட் சி அந்த பக்கத்துல கப்பல்கள் போக விடாம அவங்க தடுத்துட்டாங்க. அதனால இப்போ அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய யூகே, யூஎஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஹவுதீஸ் மேல யுத்தத்தை, அதாவது ஏமன் மேல குண்டு போட்டிருக்கிறாங்க. அது இப்போ பெரிய இஷ்யூவா மாறிடுச்சு. ஏன்னா வேர்ல்டு இஷ்யூவா மாறுது. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது வந்து ஹவுதீஸுங்கிறதான அந்த ஏமனுக்கு எதிரான ஒரு குழு அங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்கள அடிக்கிறதா நினைச்சு நீங்க ஏமன் அடிக்கிறீங்கன்னு ரஷ்யா உள்ள நுழைஞ்சிருக்கு. ஏன் நம்ம ரஷ்யாவை பத்தி பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வார்ல கடைசியா முன்னின்று நடத்த வேண்டிய ஆளு ரஷ்யா. எசேக்கியேல் முப்பத்தெட்டு ரெண்டின் படி.
இப்ப ரஷ்யா உள்ள நுழைய தொடங்கிருச்சு. ஏற்கனவே இதுக்குள்ள ஈரான் வந்துருச்சு. இப்போ இதோட கூட ரஷ்யாவும் உள்ள வந்துருச்சா தேர்ட் வேர்ல்டு வார்க்கான எல்லாமே ரெடி. ஆல்மோஸ்ட் எல்லா நாடுகளுமே மத்திய தரைக்கடல் பகுதிக்கு வந்துட்டாங்க. இன்னும் ரஷ்யா மட்டும் உள்ள நுழைய வேண்டி இருக்கிறது. அதோடு கூட துருக்கியும் வரணும், சைனாவும் உள்ள நுழையணும். இவர்கள் எல்லாரும் ஆல்ரெடி இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவும் ஒரு கப்பல் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு அமைச்சிருச்சு, ரெட் சீக்கு அமைச்சிருச்சு. இவங்க எல்லாருமே ஒன்னா வர தொடங்கிட்டாங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனை கொஞ்சம் பெரிய லெவல்ல போயிட்டு இருக்குது. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை தாண்டி இதாயிருக்கு. ஆனா நீங்க எடுத்து பாருங்க, இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் ஏழுல நடந்ததுதான் மூல காரணமாக இருக்கு. இது இன்னும் எப்படி போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப யூஎஸ் யூகே உடைய காரியத்தை யூஎன்ல கொண்டு போய் ரஷ்யா சொல்லும். ஈரான் ஏற்கனவே சொல்லிருச்சு யூஎன் வந்து நமக்கு சாதாரணமா இருக்காது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து யூஎஸ் யூகே எதிராக போராட போறாங்க. இதுல பஹ்ரைன், துபாய் போன்ற நாடுகள் வந்து யூஎஸ்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு எதிராகவும் இந்த காரியங்கள் நடக்கும். கடைசியாக இது என்ன நடக்கும்? ஆஸ் யூஷுவல் நம்ம எதிர்பார்த்தபடி இவங்க எல்லாருமே போய் அல் அக்ஸா மாஸ்கை ஏதோ ஒரு இடத்துல தொடுவாங்க. அதை தொட்டாங்கன்னா தேர்ட் வேர்ல்டு வார் நிச்சயம். இதுதான் மிக முக்கியம். இது நடக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நாடுகள் தங்களுடைய சிட்டிசன்ஸ்க்கு அவங்க எச்சரிப்பு கொடுக்க தொடங்கிட்டாங்க. ஸ்வீடன் வெளிப்படையாகவே சொல்லிருச்சு, வார்க்கு ரெடி ஆகுங்க, பொருட்களை நீங்க வாங்கி வைக்க தொடங்குங்க, பங்கர்ஸ் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தேர்ட் வேர்ல்டு வாரை நோக்கி உலகம் மிக வேகமாக முன்னேறுகிறது. இந்த வருஷம் அடுத்த வருஷத்துல இது அப்படியே இன்னும் விஸ்தாரமாக ஆக தேர்ட் வேர்ல்டு வார் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய மிக முக்கியமான காரியம் நடப்பதற்கு மிக வேகமாக உலகம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம இதோடைய அப்டேட்டை அடுத்து வரக்கூடிய நேற்று வரையில சொல்லுவோம். இப்போ நாம அடுத்த காரியத்துக்குள்ள போக போறோம். ரெண்டாவதாக மிக முக்கியமாக போன நேற்று வரையில் நம்ம சொன்னோம், இந்த இயர் ஆரம்பிக்கும் போது சிங்கப்பூர்ல இந்த கொரோனாவுடைய அடுத்த வேரியன்ட் வந்திருக்குது, மாஸ்க் போட சொல்லிட்டாங்கன்னு சொல்லி. இப்போ வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபாரம் டபிள்யூஇஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஜனவரி மாசத்துக்கு பிறகு மிகப்பெரியதான டிசீஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொரோனா வரத்துக்கு முன்னாடியும் ஃபர்ஸ்ட் வேரியன்ட் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல உலக சுகாதார மையம் வெளியிட்ட வீடியோல டிசீஸ் எக்ஸ்ன்னு தான் கொரோனாவை சொல்லியிருந்தாங்க. அது அப்படியே அவங்க கணிச்சபடி ரெண்டாயிரத்தி இருபதுல உலகம் முழுக்க லாக்டவுனுக்கு காரணமாக அமைஞ்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தது. இந்த கொரோனா மாதிரியே இன்னொன்று மிக மோசமான டிசீஸ் எக்ஸ் ஒன்று இருபது மடங்கு சக்தி வாய்ந்தது வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கொள்ளை நோய்கள் எல்லா பக்கமும் ஒரு ஒரு நோய்கள் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆனா வேர்ல்டு வைட் அடுத்த நோய்கள் இந்த யுத்தத்தோட சேர்ந்து வரணுங்கிறது தான் வேதத்தினுடைய முன்னறிவிப்பு. அதோடு கூட உலக பிரகாரமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ டீபாப்புலேஷன் அப்படிங்கிற விதத்துல மிக முக்கியமான இடத்துல இந்த வைரஸ் காரியங்கள் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குது. வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபாரம் சொன்னபடி மிக முக்கியமாக இந்த கொரோனா வைரஸினுடைய அடுத்த வேரியன்ட் அல்லது டிசீஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்துட்டு இருக்கு. இந்த வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபாரம் சொன்ன ஏற்கனவே சொன்ன இன்னொரு விஷயம் அது என்னன்னு கேட்டீங்கன்னா பஞ்சங்கள். இந்த பஞ்சத்தை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். ஏன்னா நாலு வகையான காரியங்களும் ஒன்றாக இணையணும். யுத்தம், பஞ்சம், கொள்ளை நோய், இயற்கை பேரழிவு, இது நாலும் ஒன்றாக இணையணும். ஆனால் இப்போ நாலுமே நடைபெற்று கொண்டுதான் இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக இந்த எக்கனாமிக்கல் ஃபாரம் சொன்ன பஞ்சத்தினுடைய வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. சமீபத்தில் இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு ரெஃபரன்ஸ்க்காக ஸ்ரீலங்காவுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய நிலைமை கேட்டேன். ஏன்னா வீடியோஸ் எல்லாம் அங்கே வந்து வந்துட்டே இருக்கு. திருப்பி ஜனங்கள் அங்கிருந்து புறப்படுறாங்க அதிக அளவில். ஏன்னா மிக மோசமான விலைவாசி கண்டிஷன் அங்கே. ஒரு கிலோ தக்காளி அறுநூறுபா எட்நூறுபா அந்த ரேஞ்சில் இருக்குது. காய்கறி எல்லாமே six hundred to eight hundred ஒரு கேஜி. ஒரு முருங்காயினோட ஆயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுன்னு சொல்லி பஞ்சம் மிக மோசமான இடத்தில் உலகளாவிய, இது ஏதோ நமக்கு பக்கத்து நாடு இலங்கைங்கிறதா நமக்கு தெரியுது, சூடான் போன்ற நாடுகள், எத்தியோப்பியா போன்ற நாடுகள், இது எல்லாத்த விட மோசமான கண்டிஷன்ல இருக்கிறாங்க. உலகம் இது வரைக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்க்கும் செகண்ட் வேர்ல்டு வார்க்கும் நடுவில் என்ன நடந்ததோ அந்த இடத்துல உலகம் இப்போ போயிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நம்ம பார்த்ததில்ல, செகண்ட் வேர்ல்டு வாரை பற்றி நம்ம பார்த்ததில்ல, கேள்விதான் பட்டிருக்கிறோம். இப்போ நம்ம காலத்துல அதுக்கு முன்னாடி நடக்குது. இதுதான் போர் மேகம் சூழ்வதற்கான ஒரு பக்கம். ரெட் சீயை வந்து இந்த ஏமன் ஹவுதீஸ்லாம் வந்து கப்பல்களை நிறுத்தினதுனால விலைவாசி மடமடமடன்னு ஏறிடுச்சு. ஏன்னா கப்பல்கள் வந்து இந்த பக்கம் கிராஸ் பண்ண முடியல. ஸோ இது எல்லாமே சேர்ந்து மிக மோசமான பஞ்சத்தை கொண்டு வந்துட்டு இருக்குது. கடைசியாய் சில காரியங்களை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள் நம்ம இந்தியாவில் நடந்திருக்குது, அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பை நான் விமர்சிக்க விரும்பல, ஆனால் இந்த தீர்ப்பை பற்றி உங்களுடைய ஆலோசனைக்கு விட்டுறேன். ஆபாச படம் பார்த்தால் தவறில்லை, தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து பார்ப்பது ஒரு நாளும் தவறாகாது. அதை யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணாலோ அவங்களுக்கு அனுப்பினாலோ அதுதான் தவறாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. நைன்டிஸ்ல, அதாவது தொண்ணூறுகளில் இருந்த பிள்ளைகள் சிகரெட் பிடிக்கிறதுக்கு, குடிப்பழக்கத்திற்கு எப்படி அடிமையாக இருந்தார்களோ அதே மாதிரி இந்த டூ கே கிட்ஸ், ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கிற கிட்ஸ் எல்லாமே, பிள்ளைகள் எல்லாமே ஆபாச படத்திற்கு அவர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். ஸோ அவங்களை குற்றப்படுத்தக்கூடாது, அதுலேருந்து வெளியே கொண்டு வருவதற்கு ஆன முயற்சிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் அந்த தீர்ப்பு இருக்கட்டும், அதோடைய கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கட்டும். பிள்ளைகள் எங்கே இருக்கிறாங்கன்றதை நல்லா கவனிங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும் திருப்பி திருப்பி திருப்பி. ஃபோனுங்கிறது மஸ்ட் இடத்துக்கு வந்துருச்சு. ஆனால் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றதை பாருங்க. ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது. ஸ்கூலில் இருக்கிற எல்லாமே ஃபோனில் இருக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்கூல்ஸுக்குமே வேற வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இருக்கு, அவங்க திருப்பி பழைய டைரி மெத்தடை ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் டைரியில் எழுதி அனுப்பி கூடுமான வரைக்கும் பிள்ளைங்க கையில் ஃபோன் கொடுக்காதபடி ஸ்கூல்ஸ் செஞ்சாங்கனாலே ஓரளவுக்கு இதெல்லாம் வரும். ஏன்னா அந்த ஸ்கூல்ஸ்காரங்க ஃபோன் கொடுக்கணும்னு சொன்னதுனால தான் பெற்றோர் வேற வழி இல்லாமல் ஃபோன் வாங்கி கொடுக்குறாங்க. ஸ்கூல்ஸ் இந்த ஃபோனை ஸ்கூலுக்கு கொண்டு வராதீங்கன்னு அவாய்ட் பண்ணுறாங்க. உங்கள் பெற்றோர் நம்பர் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வேற வழி இல்லை, தகப்பன் வெளியே இருக்கிறாரு, தாய் வேலைக்கு போகிறாங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேற வழி இல்லாமல் பிள்ளைகளுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்குற கண்டிஷனாக இருக்கு. அதனால திருப்பி பழைய மெத்தட் எல்லாத்தையும் டைரியிலே எழுதி அனுப்பி பெற்றோர்கிட்ட சைன் வாங்க. பல ஸ்கூல்ஸ் இன்னும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணால் நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் பிள்ளைகள் கையில், ஏன்னா கோர்ட் அதுதான் சொல்லியிருக்கு, அதுலேருந்து அவங்களுக்கு வெளியே வருவதற்கு நீங்கள் என்ன முயற்சி செய்யுங்கன்னு பாருங்கன்னு சொல்லி பெற்றோர் நாம ஸ்கூல்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மிக முக்கியமான காரியத்தை செய்யலாம். கூடுமான வரைக்கும் இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல பிள்ளைகள் கையில போன்ஸ் போடுறது, ஒரு பிளஸ் டூ படிக்கிற வரைக்கும் முடிக்கிற வரைக்கும் பிள்ளைகள் கையில போன் போகாம தடுப்பதற்கு ஏதாவது நம்ம செய்யலாம். அதாவது ஸ்கூல்ஸே நம்ம சொன்ன மாதிரி டைரி மெத்தடை திருப்பி ஃபாலோ பண்ணலாம். பெற்றோர் ஸ்கூல் இப்படி சொல்லிட்டாங்க, இனி உனக்கு ஃபோன் தேவையில்லைன்னு சொல்லலாம். கொஞ்ச நாள் பிள்ளைங்க அடம் பிடிப்பாங்க. அப்புறம் எப்படி கண்டிப்பாக ஸ்கூல்ல எட்டு ஹவர் அவங்க ஃபோன் இல்லாம தானே இருக்கிறாங்க, அதே மாதிரி வீட்லேயும் இருப்பாங்க. நம்ம அதை செய்ய முடியும். ஸோ பாருங்க, இது உள்ளூர் செய்தியில மிக முக்கியமானது. இந்த வாட்டி தீர்ப்பு வந்திருக்குது. ரெண்டாவது, டெல்லி இப்போ மிக மோசமான கண்டிஷன்ல இருக்கு. அதாவது temperature three point six degree செல்சியஸாக இருக்கிறது. இது அதாவது எவ்வளவு மோசமான இடத்துக்கு போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நார்வே வெஸ்டர்ன் கண்ட்ரீஸினுடைய இடத்துக்கு போயிட்டு இருக்குது. அவங்க வந்து அப்படி வந்தால் சமாளிக்க முடியும். ஏன்னா அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லையும் கேஸ் வச்சிருப்பாங்க, ஹீட்டர்ஸ் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு உள்ளன் கிளாத்ஸ் வச்சிருப்பாங்க. பட் இங்கே சடனாக இப்படி ஒன்று வந்துச்சுன்னா மக்களால் பொறுத்துக்க முடியாது. ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் நில அதிர்வுகள் ஏற்படுது. ஏற்கனவே டெல்லியில மாசு கட்டுப்படுது. இது உலக பிரகாரமாக நம்ம இப்படி பார்க்குறோம். தலைநகரம் ஏன் இந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது? கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்க பைபிளை நல்லா வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் தலைநகரத்துல கை வைக்கிறார்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அர்த்தம். அது நினிவேவாக இருக்கட்டும், பாபிலோனாக இருக்கட்டும், ஏன் எருசலேமாக இருக்கட்டும், கர்த்தர் தலைநகரத்துல கையை வைக்கிறாரு. இன்னைக்கு டெல்லி நில அதிர்வு ஒரு பக்கம், மாசு ஒரு பக்கம், ஒரு பக்கம் இந்த கண்டிஷன், அதாவது கோல்டு கண்டிஷன், கிளைமேட் கண்டிஷன் மிக மோசமா இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து அங்கே ஒரு மிக ஒரு கலக்கமான நிலையை டெல்லியில ஏற்படுத்தி இருக்கிறது. டெல்லிக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அங்கே மனம் இறங்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். God bless you.